முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்று தொன்னூற்று இரண்டு. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. பரபிரம்ம ஞான சொரூபமே, பரமானந்த ஞான வடிவே, வரப்பழ பெற்று இந்த கலியுகத்தில் வள்ளலாக வாழுகின்ற அரங்கனே, அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரையாசி. வரமாக இந்த கலியுகம் எங்கிலும் வல்லமைப்பட தர்மத்தை வளர்க்கின்ற அரங்கனே, உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் தொடர்ந்துரைப்பேன் ஞான அறிவுரையாசி. உயர்வாக உமக்கு ஆற்றல் பெருக. சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி நான்காம் நாள் ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. பெருகவே அனுதினம் அரங்கன் உனக்கு பிசகின்றி சித்திகளும் அருளிவர தருகின்ற உன் தர்ம பலமே தமிழகத்தையும் இந்த பரதம் முதல் பேருலகத்தையும் ஞானலோகமாக மாற்றி அற்புதம் நிகழ்த்தக்கூடும். அன்னதனால் அரங்கனை நாடி உலகோர் அணுகி வந்து தீட்சை ஏற்று சிந்தை தெளிவு காணும்படி சிறப்பறிவு கொள்ளும் உபதேசங்களை ஏற்று இனிதே விந்தைப்பட உலக மாற்றம் நிகழ்த்தும் தர்மத்தை விரைந்து உலகோர் கிளைகளாக நிறுவி ஆங்காங்கே அன்னதான சேவை பெருக்கினால் போதும். அதன் வழி ஆறுமுகன் யான் ஆற்றலாக இறங்கி அரங்கன் ஞானமாக அகிலத்தை மாற்றுகின்ற வேதமாக ஆகவே ஆறுமுகன் அற்புதம் நிகழ்த்தி அரங்கன் அவதார நோக்கத்தை உலகோர் அனைவரும் அறியும்படி செய்து செய்துமே சுப்பிரமணியர் யானும் சிறப்பான ஞானலோகம் படைப்பேன். மறுப்பின்றி அரங்கன் வழி வரவே மண்ணுலகுக்கு இந்த மாற்றம் நிகழும் நிகழும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.